திருவெம்பாவை பாடல் 11. இறைவன் எல்லா உயிர்களுக்கும் பொதுவானவன். அனைத்து ஜீவராசிகளையும் அவன்தான் படைத்தான். ஆனால் அவனை வாயார வாழ்த்தி பாடும் வகையில் பேச்சு திறனை மனிதனுக்கு மட்டுமே அவன் அளித்துள்ளான். அவன் நாமத்தை சொல்ல இந்த மானிட பிறவியை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அவன் நாமத்தை உரைத்து முக்தி பெறுவோம் என மாணிக்கவாசகர் மிக அருமையாக தனது 11வது திருவெம்பாவை பாடலில் உரைக்கிறார். பாடல்: மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையார் குடைந்து குடைந்துன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோங்கான் ஆரழல் போல் செய்யா வெண்ணீராடி செல்வா சிறு மருங்குள் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமற் காப்பாய் எமையேலோரெம் பாவாய். உடலெங்கும் திருநீறு அணிந்த எங்கள் சிவபெருமானே, சிவந்த நெருப்பை போன்றவனே, சிறிய இடையையும் மையிட்ட அழகையும் கொண்ட பார்வதி மணாளனே, இவ்வுலகில் எல்லா உயிர்களையும் ஆட்கொள்ளும் இறைவா, மனிதனுக்கு மட்டும் பாடும் திறமையை வைத்து உன்னை பாடும் அரிய திறனை அளித்திருக்கிறாய். உன் பெருமையை பாட எங்களை செய்திருக்கிறாய். நமச்சிவாய என நாமம் சொல்வதே நமக்கு கிடைத்த பெரும் பேறு என மாணிக்கவாசகர் அழகாக தனது திருவெம்பாவை பாடலில் எடுத்துரைக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தமிழருவி வானொலி, ஜெர்மனி. மார்கழி மாதத்தில் நாளும் ஒரு திருவெம்பாவை பாடலை கேட்டு மகிழ்வோம். நாளை வேறொரு பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். கிரிஜா ராஜசேகர், சென்னை மயிலாப்பூரிலிருந்து.